ஸோ அப்போ சிறுநீரகங்கள் சரியாக இயங்கலை அப்படிங்கிறது தான் இந்த காலில் இருக்கக்கூடிய வேரிகோஸ் நம்மளை காட்டுது. சரி, அப்போ ஏன் யங்கர் ஏஜ் பீப்புளுக்கு இது வருது அப்படின்னா, அவங்க பண்ணக்கூடிய ஒரு மெயின் சில தவறுகள்னால தான் இந்த வெரிகோஸ் வெயின் முப்பது நாற்பது வயசுலேயே அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கும். சரி, இந்த ட்ரிங்கிங் ஸ்மோக்கிங் ஹேபிட் அவங்க கண்டினியூ பண்ணிட்டே வர வர ஆட்டோமேட்டிக்காக கால்களில் லைட்டான ஒரு கருப்பு ஏற்படும். அது ப்ராக்ரஸ் ஆக ஆக காலுடைய தொடை வரைக்கும், இடுப்பு வரைக்கும் ஃபுல்லாக நரம்பு அப்படியே டைட்டாக சுற்றிக்கும். ஸோ அதுதான் அல்சர் ஃபார்மேஷன், வேரிகோஸில் வரக்கூடிய புண்கள் அதற்கான காரணம். அப்போ அந்த வெரிகோஸ் வெயின் முற்றிலுமாக குணமாகணும்னா கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல் ஹேபிட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, நிறைய ஜென்ஸ்க்கு தான் இந்த வேரிகோஸ் ப்ராப்ளமும் வேரிகோசி.